This video sponsor by BuyMote. இந்த ஆப் உங்களுக்கு ஆன்லைனில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய எல்லா விதமான ப்ராடக்ட்ஸும் உங்களுக்கு ரொம்ப கம்மியான விலையிலேயே கிடைக்குது. இதில் நிறைய ஆஃபர்ஸ் அண்ட் கூப்பன்ஸும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ இதோட லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், யூஸ் பண்ணி பாருங்கள். அந்தரங்கத்தில் எட்டு முறை சுழன்றிய கார், பயங்கரமான விபத்து. தள்ளாடியபடியே வந்து டீ கேட்ட இளைஞர்கள். ராஜஸ்தான் மாநிலத்தில் கடந்த பயங்கரமான விபத்தில் கார் அந்தரிலே அந்தரிலேயே எட்டு முறை சுழன்ற அதன் பிறகு கீழே விழுந்தது. நல்வாய்ப்பாக அந்த இடத்தில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. ஆனால் இந்த விபத்திற்கு பிறகு மெல்ல தள்ள தடுமாறி எழுந்து அவர்கள் அருகே இருந்தவர்களிடம் டீ கேட்ட சம்பவம் நடந்துள்ளது. நமது நாட்டில் ஒவ்வொரு ஆண்டும் சாலை விபத்துகளின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இதனால் நாம் விலை மதிப்பற்ற உயிர்களை இழக்கிறோம். அதே நேரம் சில விபத்துகள் நல்வாய்ப்பாக யாருக்கும் எந்த ஒரு காயமும் ஏற்படாது. அப்படி ஒரு சம்பவம் தான் இப்பொழுது ராஜஸ்தான் மாநிலத்தில் நடந்துள்ளது. ராஜஸ்தான் மாநிலம் நாகௌர் என்ற இடத்தில் உள்ள நெடுஞ்சாலையில் கடந்த வெள்ளிக்கிழமை மிக பயங்கரமான கார் விபத்து ஒன்று அரங்கேறியுள்ளது. இந்த விபத்தில் கார் சுமார் எட்டு முறை அப்படியே அந்திரத்தில் சுழன்றி கவிழ்ந்த விபத்து ஏற்பட்டது. இருப்பினும் நல்வாய்ப்பாக அந்த விபத்தில் உள்ளே இருந்த பயணிகள் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. அங்கு இருந்த கார் ஷோரூமில் இருந்து விபத்து குறித்து சிசிடிவி காட்சிகளில் வெளியாகியுள்ளது. இந்த எக்ஸ்யூவி கார் ஒன்று ஐந்து பேருடன் வேகமாக நெடுஞ்சாலையில் செல்வது பதிவாகி இருக்கிறது. காரின் டிரைவர் திருப்பம் ஒன்றில் திரும்ப முயன்ற போது கார் திடீரென கட்டுப்பாட்டை இழக்கிறது. கார் அதிவேகமாக சென்று கொண்டிருந்த போது ஏற்பட்ட விபத்தில் கார் எட்டு முறை அந்தரத்தில் சுழன்று அப்படியே தலைகீழாக சாலையில் விழுந்தது. இந்த சம்பவம் காரின் ஷோரூமின் கேட்டில் மோதியதில் அதன் பிரதான கேட் கூட உடைந்து விட்டது. அந்த அளவுக்கு கார் விபத்து மோசமானதாக இருந்தது. மேலும் கார் சிதைந்து நொறுங்கியது. இருப்பினும் அதிர்ஷ்டவசமாக இந்த விபத்தில் யாருக்கும் எந்த ஒரு காயமும் ஏற்படவில்லை. கார் அந்தரத்தில் சிழுந்தே டிரைவர் வெளியே குதித்து விட்டாராம். மற்றவர்கள் கார் கோட்டின் மீது கவிழ்ந்து மோதிய பிறகு அப்படியே மெல்ல சமாளித்து வெளியே வந்துவிட்டனர். விபத்து காரணமாக காரில் சிறிதளவு தீ பற்றியது. நல்வாய்ப்பாக அந்த தீ கார் முழுக்க பரவவில்லை. அவர்களுக்கு எந்த ஒரு காயமும் ஏற்படாமல் போக இதுவும் ஒரு காரணமாகும். அதன் பிறகு நடந்த சம்பவம் தான் பலருக்கும் வியப்பை அளித்ததாக இருந்துள்ளது. அதாவது விபத்திற்கு பிறகு தள்ளம் தடுமாறியபடி வெளியே வந்த அந்த இளைஞர்கள் தயவு செய்து கொஞ்சம் டீ இருந்தால் கொடுங்களேன் என்று கேட்டுள்ளனர். இது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் இணையத்தில் வேகமாக பரவி வருகிறது. இது குறித்து அதிகாரிகள் கூறுகையில், முதலில் டிரைவர் விபத்து சமயத்திலேயே வெளியே குதித்து விட்டார். பின்னர் உள்ளே இருந்த பயணிகளும் வெளியே வந்துவிட்டனர். நல்வாய்ப்பாக இதில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. சிறிய காயம் கூட யாருக்கும் ஏற்படவில்லை. விபத்தில் இருந்து எஸ்கேப் ஆன உடனேயே அவர்கள் சென்று டீ கேட்டுள்ளனர் என்றார்கள். அவர்கள் நாவூர் என்ற ஊரில் இருந்து பிகானூர் செல்லும் போது இந்த விபத்து நடந்துள்ளது. இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்துள்ள போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.